அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இது கண்டுபிடிக்கப்பட்ட ஏறத்தாழ 30 ஆண்டுகள் ஆகிவிட்டன. கைப்பிரதியாக இருந்து படிப்படியாக அச்சுப்பிரதியாக மாறி இது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் இந்த புத்தகம் வர வேண்டும். அது அச்சகத்தார் செய்கின்ற தாமதம். இப்பொழுது நாம் பல்வேறு வகை நோய்களுக்கு ஆளாகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தசை பிடிப்பு நோய், தசை அழுகு நோய் இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ அதிலிருந்து நாம் மீண்டாலும் கூட இதில் நம்மளுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாகவே மனநோய் ஏற்படுகிறது. அதுதான் பெரிய விஷயம். அந்த மனநோய்க்கான தீர்வு என்ன? ரொம்ப கொடுமை. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 100க்கு 10 பேர், எல்லா நாடுகள்லையும் அது குடும்ப பெண்கள் கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது காரணமே இந்த உணவு பழக்கம், மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை சாப்பிட்றதுனால ரத்தம் பெருங்குடல் ரொம்ப கெட்டு போகுது. ரொம்ப கொடுமை அது. இதுக்கு என்ன சொல்றாருன்னா, அர்னால்டு கிரேட் ஜெர்மனி டாக்டர் தன்னுடைய ரேஷனல் ஃபாஸ்டிங், அறிவு சார்ந்த உணவு. ரேஷனல் ஃபாஸ்டிங்னா அறிவு சார்ந்த உணவு என்று பொருள். குறிப்பாக சளி குறைந்த உணவு தான் அறிவு சார்ந்த உணவு. அதை நீங்கள் இந்த சுவையை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சுவைக்கு அடிமையானவங்க தானே, பல ஆயிரம் ஆண்டுகளாக, பல லட்சம் ஆண்டுகளாகனு வச்சுக்கலாம். என்ன சொல்றேன்னா, என்ன சொல்லுகிறார்? Physical suffering and mental unrest. Physical சஃபரிங்னா உடல் சம்பந்தமான துன்பங்கள், சஃபர் பாதிப்பு. மென்டல் அன்ரெஸ்ட் அதாவது ரெஸ்ட் அண்ட் அன்ரெஸ்ட்னா அமைதியின்மை என்று பொருள். அதை மோர் இல்னஸ், மோர் இல்னஸ்னா அதிகமான, அதிகம் இல்னஸ்னா துன்பங்கள், துயரங்கள், நோய் வாய்ப்படுதல். அப்புறம் nervous break down and suffering from mental unrest has been caused through eating wrong food than through any other source. தவறான உணவுகளை வேற எங்கேயோ வெவ்வேறு வகையிலிருந்து எடுத்துக்கிறது. ராங் சோர்ஸிலிருந்து தவறான உணவுகள், அதாவது உடம்புக்கான நோய்கள், மனதுக்கான நோய்கள் வந்து வெவ்வேறு மூலங்களிலிருந்து எடுத்துக்கிறது. அப்போ உணவை விட்டுட்டு இப்போ நம்ம சாதாரணமாக உணவு சாப்பிட்றோம், பல ஆயிரம் ஆண்டுகளாக, லட்சக்கணக்கான ஆண்டுகள் உணவு சாப்பிட்டுட்டு வர்றோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேற சோர்ஸ்லேருந்து ஏதாவது உள்ள எடுத்துக்கிறது. அது வந்து உணவுன்னு சொல்ல முடியாது. அது ரத்தத்தின் வழியாக செலுத்துறது, மூக்கு வழியாக செலுத்துறது, வாய் வழியாக செலுத்துறது, இதுதான் சோர்ஸ். அப்போ இங்கே உணவுங்கிற பிரச்சனையே இல்லை, ஆரோக்கியங்கிற பிரச்சனையே கிடையாது இந்த இடத்துல.
அந்த சோர்ஸை உள்ளே போட்டு பெருங்குடலை தடுத்து விட்ருவாங்க. பெருங்குடலில் உள்ளே போயிடும், இல்லை ரத்தத்துக்கு போயிடும். ரத்தத்தில் போனாலும் பெருங்குடலுக்கு போனால் எல்லா பக்கம் இந்த டாக்ஸின் பரவிடும். அப்போ தொடர்ந்து அந்த நச்சுத்தன்மை, அந்த டீடாக்சின் ஆகாமையே இருக்கும். அப்போ என்ன ஆகுனா, அப்போ எதிலிருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, அதை தான் சொல்கிறாங்க. உணவு என்பது ஏதோ நாம் வீட்டில் சமைக்கிற பலகாரங்கள் கண்ட இது போக கொடூர விஷங்கள். அமெரிக்காவில் கொடூர விஷங்கள், இந்தியாவில் கொடூர விஷங்கள், மெக்சிகோ நாடுகளில் நடத்தக்கூடிய கொடூர விஷங்கள், ஸ்டீராய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் அதிலிருந்து எடுத்துக்கிறப்ப உணவுங்கிற தத்துவமே மனதில் அந்த அறிவுல கிடையாம போய் போதைங்கிற தத்துவம் தான். இதுதான் விஷயமே. அதான் சொல்றாரு, through any other source it is fairly safe to say that the average person eats what he likes, when he likes, and as much as he likes, without giving too much consideration or what and what the end result might be. So, searching for the probable cause of physical or mental breakdowns, even in individuals who have lived more or less faultless lives, directly speaking, dietically speaking, we still find food to be the chief offender. It is of course essential that the individual recognize this fact and is self convinced and willingly correct his or her dietetic shortcomings என்று சொல்றார். ஆக நாம் இந்த உடம்பை வருத்தி கொள்வது, ஏதாவது ஒரு மூலத்திலிருந்து அந்த போதைப் பொருள் எடுத்துக்கொள்வது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் போதைப் பொருள் எடுத்துக்கிறது, நேரத்தை தள்ளி போட்டே போகிறது. அதிகாலத்தில் அது ஒரு காலத்தில் 6 மணிக்கு போதை பொருள் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே இது ஏதோ தடை பண்ணி 10 மணிக்கு மேலே போயிட்டு இருக்குது. அதெல்லாம் கவலை இல்லை. போதை அடிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து காலையில் 6 மணி மத்தியம் அதெல்லாம் எந்த கணக்கும் கிடையாது. நீங்கள் 12 மணி வரைக்கும் திறக்காம இரவு நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட அதை காத்துக்கிட்டே இருப்பாங்க. போதைக்கு அடிமையானவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி தள்ளி போடவே மாட்டாங்க.
எவ்வளோ தூரம் இருந்தாலும் அதை தேடி போய் என்ன விலை கொடுத்தா அதை வாங்கி நேரங்காலம் இல்லாமல் அங்கேயே குடிச்சு போட்டு அங்கேயே போட்டு போட்டு அப்படியே வர வேண்டியது. இதுதான் அந்த போதைப் பொருள். உணவும் அப்படித்தான். உணவு என்பது பசி என்பது வேறு, மனம் என்பது வேறு. இப்போ நான் அதுக்காக வர்றேன். இப்போ உடல் சஃபரிங் ஃப்ரம் சாதாரண ஃபுட்டு. சாதாரண ஃபுட்டு என்ன? ஃபுட்டுக்கான மூலமே கிடையாது, ஃபுட்டுக்கான ஒழுக்கமே கிடையாது. எல்லாம் நானோ பார்ட்டிகள் உடம்பு தயாரிக்குது. உடம்பு நானோ பார்ட்டிகள் எடுத்துக்குது, நைட்ரஜன் நானோ பார்ட்டிகள் எடுத்து புரோட்டீன் நானோ பார்ட்டிகள் கன்வெர்ட் பண்ணுறது, ஆக்சிஜன் நானோ பார்ட்டிகள் எடுத்துட்டு ஆக்சிஜன் ஒரு வளர்ச்சியை மாற்றம் சொல்லக்கூடிய வளர் மாற்றம், தாவரம் எப்படி சுவாசிக்குது அது மாதிரி எடுத்துட்டு நானோ பார்ட்டிகளாக மாற்றி ஆக்சிஜன் பல வகையில் பயன்படுது. உள்ள ஹைட்ரஜனோடு சேர்ந்து ஹைட்ரஜன் ஆக்சிஜனுக்காக இந்த தண்ணீரை அது தயாரிக்கிறது. இப்படி நிறைய எல்லாம் nano particle, nano chemical reaction. ஒரு ஸ்டார் மாதிரி உடம்பு வேலை செய்யுது. அதுக்கு வெளியிருந்து உறிஞ்சிக்குது, தாவரம் மாதிரி செயல்படுது. அப்புறம் வந்து ஒரு செராமிக், அதாவது மேக்னெட்டிக் செராமிக் எஃபெக்ட் அந்த மாதிரி செராமிக் வேலை செய்யுது. குளோரோஃபில் தாவரத்தின் பச்சை மாதிரி உடம்பு வேலை செய்யுது. காளான் இருக்குல்ல, காளான், மொட்டு காளான், அது வந்து வெள்ளையாக இருக்கும், இருட்டில் தான் வளரும். அந்த இருட்டிலிருந்து அந்த காமா கதிரை எடுத்துக்கொள்கிறது. காமாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பிளாக் ஹோல் இருந்து வரக்கூடிய கருந்துலிருந்து வரக்கூடிய அந்த கதிரைகள் எடுத்துக்கொள்கிறது. இப்படியெல்லாம் உடம்பு எடுத்துக்குது. ஆக இதில் நானோவாக இருக்கும். சப்டல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. Subtle energy, nano energy, miracle எனர்ஜிம்பாங்க இல்லையா? இந்த இயற்கை மனிதனை இனப்பெருக்கம் செய்தது. இயற்கைக்கு தெரியாதா ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு பெருக்கம் செய்ய வேண்டும் என்று? இல்லை, அதை ஆற்றலாக மாற்றி வச்சிருக்குது. இதை அந்த வெள்ளைக்காரன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். ஆக நீங்க உணவு பழக்கத்தை மனதிற்காக வைத்துக் கொள்ளலாம். தினமும் உணவை சாப்பிட்டு ரத்தத்தை கெடுத்து கொண்டு குட்டிச்சுவர் மாதிரி ஆஸ்பத்திரி போய் நிற்பது கொடுமையிலும் கொடுமை. சிந்திக்க வேண்டும். ஆகையினால அந்த மனதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும், அதற்கான உணவு ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். ஒன்றுமே கிடையாது. 12 மணி நேரம் ஓய்வு, ஒரு சைவ உணவு. 12 மணி நேரம் நீரை மருந்தாக அருந்தி ஒரு சைவ உணவு. நான் அப்படித்தான் 25 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன். 12 மணி நேரம் ஓய்வு, ஒரு சிறிதளவு சைவ உணவு. 12 மணி நேரம் ஓய்வு, அந்த ஓய்வுங்கிறது சிறிது நேரம் தண்ணீரை அறிந்து எப்பொழுதுமே சிறிதளவு தண்ணீர் இருக்குமாறு 12 மணி நேரம் ஓய்வு. ஆரம்பத்தில் நான் அப்படித்தான் இருந்தேன். நேரம் காலம் எதுவுமே கிடையாது. ஒரு ஒழுக்க, உணவு ஒழுக்கம் கிடையாது. நாற்றம் சகிக்க முடியாது. உணவு ஒழுக்கம் கிடையாது, பண்பு கிடையாது. எல்லா ஒழுக்கமும் அப்படித்தான்.
நேரங்காலம் கிடையாது, எதற்குமே நேரங்காலம் கிடையாது. இப்படித்தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம் பன்றிக்குட்டியை போல. பன்றிக்குட்டி எப்போ பாரு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு உடல் ஒரு கொள்கை கிடையாது, ஒழுக்கம் பண்பு எதுவுமே கிடையாது. இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த உடம்பு கெட்டு நாசமாக போகுது. அதை சரி பண்ண முடியாதவன்கிட்ட கொடுக்குறது உடம்பு. அதை இந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட கொடுக்குறோம். அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு அறிவும் கிடையாது, பண்பும் கிடையாது. அவன் ஒரு நாளும் உணவை அந்த நோயை குணமாக்க முடியாதுன்னு சொல்றதும் கிடையாது, அவன் பார்த்ததும் கிடையாது. அவனுக்கு பள்ளிக்கூட முறையே கிடையாது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை பார்த்து அவன் கற்றுக்கிட்டான். குருகுல கல்வி செய்முறையில் நம்ம நாட்டில் இருந்தது. அவன் 500, 600, 700 வருஷத்துக்கு முன்னாடி எந்த வகையான பண்டங்களும் இல்லை, எந்த கண்டுபிடிப்பும் கிடையாது, எந்த மெட்ட இரும்பே அவன் பார்த்துருக்க மாட்டான். இப்படித்தான் இருந்தது. அதனால அதெல்லாம் இருக்கட்டும். அவனை நம்பி நம்ம வீணா போனது போதும். அதாவது வெள்ளைக்காரனை நம்பி நாம் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். சொந்த அறிவை இழந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் 600 ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகள் நாம் ஏதோ ஒரு காரணத்தினால் அழுத்த வைக்கப்பட்டிருந்தோம். ஆகினால் திருப்பி நாம் நமக்கு நானும் மருத்துவத்தை, இது ஒன்றுதான் மிச்சமா இருக்கு. இந்த மருத்துவத்தை கற்றுக்கொண்டு நாம் விண்வெளி எங்கும் குடியேறி நமக்கான கருவிகளை படைத்துக் கொண்டிருப்போம். அதற்கான கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு இருக்கிறேன். விண்வெளியில் போய் குடியேறினோம்னா மின்சாரம் எப்படி தயாரிக்கிறது, அதுக்கான நிறைய 10 கண்டுபிடிப்பு வச்சிருக்கேன். இல்லை வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி சொல்றது தான். அந்த 10 கண்டுபிடிச்சிருக்கேன். எல்லாமே சிறு சிறு பேடக்ட் வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு கல்வி கழகத்தை நிரூபிக்கணும். எல்லாம் வந்தாலும் எல்லாமே கொண்டு வரலாம். விண்வெளியிலிருந்து மக்களுக்கு அங்கிருந்து பொருளை அனுப்பலாம். உலோகங்களை அங்கிருந்து எடுத்து அனுப்பி பூமிக்கு அனுப்பலாம். விண்வெளியோட ஸ்பேஸ் லேடர்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்திட்டு விண்வெளியில் இருக்கிற மெட்டல்ஸ் எல்லாத்தையும் மக்களுக்கு மலிவாக கொடுக்கலாம். ஹீலியத்தை மலிவாக கொடுக்கலாம். நிறைய மெட்டல் ஆக்சைடு நிறைய பூமி எங்கேயும் இருக்குது, விண்வெளி எங்கே மெட்டல் ஆக்சைடு இருக்குது, கார்பனேட் ஸ்டேட்டில் இருக்குது. Titanium carbonate, calcium carbonate, iron carbonate, magnesium carbonate, எல்லா கார்பனேட் இருக்குது. ஹீலியம் கார்பனேட் எல்லாம் கார்பன் ஸ்டேட்டாக ஓர் மாதிரி இருக்குது, கட்டி மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஹை டென்சிட்டியாக இருக்குது. நியோடைமியம், இந்த மாதிரி போரான், நிக்கல் எல்லாம் இருக்குது. எல்லாம் பல கோள்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு கொடுக்கலாம். அங்கங்கே தொழிற்பேட்டை அமைக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரோபோட் மாதிரி செய்யணும். இதுக்கு ஹியூமன் பாடி காஸ்மிக் ரோபோட். ஆகியனால புரிந்து கொள்ளுங்கள். உடல் நோயிலிருந்து மனநோயிலிருந்து விடுதலை அடையுங்க. நன்றி.